நெல்லையில் 39 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட கண்டியப்பேரி அரசு மருத்துவமனையில் மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் பற்றாக்குறை இருப்பதாக புகார் எழுந்துள்ளது. இதுகுறித்து செய்தியாளர் சரவணன் வழங்கிய தகவல்களை பார்க்கலாம்.
திருநெல்வேலி அரசு மருத்துவமனையில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 4 தென் மாவட்டங்களான திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி மற்றும் கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களை சேர்ந்த தினமும் நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் திருநெல்வேலி அரசு மருத்துவமனைக்கு வந்து சிகிச்சை பெற்று பயனடைஞ்சிட்டு போகிறாங்க. அந்த வகையில் மக்களோட எண்ணிக்கை, அதாவது நோயாளிகளின் எண்ணிக்கை கட்டுக்குள் கொண்டு வரணும் அப்படின்னு திருநெல்வேலி டவுன் பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய இந்த கண்டியப்பேரி அரசு மருத்துவமனையானது கிட்டத்தட்ட சுமார் 35 கோடி ரூபாய் செலவீட்டில் ஜப்பான் நாட்டு நிதி நிறுவனம் நிதியோட உதவியோட தற்போது இந்த திருநெல்வேலி டவுன் பகுதியில் இந்த கண்டியப்பேரி அரசு மருத்துவமனையானது கட்டப்பட்டிருக்கிறது. கட்டப்பட்டு கிட்டத்தட்ட ஓராண்டு முழுமையடைந்திருக்கிறது. உள்கட்டமைப்பு மட்டும், அதாவது இந்த திருநெல்வேலி கண்டியப்பேரி அரசு மருத்துவமனையோட உள்கட்டமைப்பு மட்டும் சுமார் 4 கோடி ரூபாயில கட்டப்பட்டிருக்குது. கிட்டத்தட்ட மகப்பேறு மற்றும் குழந்தைகள் பகுதி என 2 தளங்களை கொண்டு இந்த மருத்துவமனையானது 24 மணி நேரமும் செயல்பட்டு வருகிறது. தற்பொழுது எழுந்திருக்கக்கூடிய முக்கியமான குற்றச்சாட்டு என்னவென்று பார்த்தோமேயானால், இந்த திருநெல்வேலி அரசு கண்டியப்பேரி மருத்துவமனைக்கு 24 மணி நேரமும் மக்கள் பயன்பாட்டிற்கு இருப்பதற்காக செவிலியர்கள் மற்றும் மருத்துவர்கள் பற்றாக்குறை இருப்பதாகவே கூறப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் திருநெல்வேலிக்கு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அம்பை, கடையம், விகேபுரம் மற்றும் முக்கூடல், சேரன்மகாதேவி உட்பட பல பகுதிகளிலிருந்து வரக்கூடிய நோயாளிகள் பல பேர் திருநெல்வேலி அரசு மருத்துவமனை வந்து பயன்பட்டு இருக்கிறாங்க. அந்த வகையில் நோயாளிகள் எண்ணிக்கையை கட்டுக்குள்ள கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரியும், இந்த பகுதியிலிருந்து வரக்கூடிய பெரும்பாலான மக்களுக்கு வந்து சிறப்பான தரமான சிகிச்சை கிடைக்க வேண்டும் அப்படின்ற முறையில் வந்து இந்த மருத்துவமனையானது கட்டப்பட்டிருந்தது. கட்டப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு வருடம் முடிவடைந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த மருத்துவமனையானது முழுமையாக இன்னும் செயல்பாட்டுக்கு வரலை அப்படின்ற மாதிரியான முக்கியமான குற்றச்சாட்டு பதிவு பண்ணப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த பகுதிக்கு வரக்கூடிய ஆம்புலன்ஸ் வழித்தடத்தை பார்த்தோம்னா அந்த ரோடானது மிகவும் மோசமடைந்து காணப்படுகிறது. ஒரு நோயாளியையோ இல்லை ஒரு விபத்தில் சிக்கக்கூடிய நபரையோ ஆம்புலன்ஸ் மூலமாக மீட்டு இங்கே கூட்டு வர்றாங்க அப்படின்னா கூட்டு வரக்கூடிய இந்த ரோடானது மிகவும் மோசமான நிலைமையில காணப்படுகிறது. 35 + ஒரு 4 கிட்டத்தட்ட 39 கோடி ரூபாய் செலவில் கட்டமைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த மருத்துவமனையானது முழுமையாக மக்கள் பயன்பாட்டிற்கு வரலை அப்படின்றத முக்கியமான குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது. இது தொடர்பாக பேசுவதற்காக பொதுமக்கள் ஒருவர் நம்முடைய இணைந்திருக்கிறார். அவரிடம் சில கேள்விகளை முன்வைக்கலாம். சார் வணக்கம். கிட்டத்தட்ட ஒரு 39 கோடி ரூபாய் செலவீட்டில் இந்த ஹாஸ்பிட்டல் கட்டியிருக்கிறாங்க. தற்போது வரைக்கும் முழுமையாக மக்கள் பயன்பாட்டுக்கு வரலான்ற மாதிரி குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுறது எப்படி பார்க்குறீங்க?
வந்து இப்போ பொதுமக்கள் நலன் கருதி சில விஷயங்களை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். இப்போ வந்து இதுக்கு இந்த ஹாஸ்பிட்டல் வந்து சந்தாஸ்பத்திரின்னு சொல்லுவாங்க முதல்ல. அந்த பில்டிங் பழைய பில்டிங் அங்கே இருக்குது, நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ புதுசாக 39 கோடி செலவில் பண்ணியிருக்கிறாங்க. இந்த தொகுதியானது திருநெல்வேலி தொகுதியானது வந்து பாஜகவோட தொகுதி. திருநெல்வேலி நயினார் நாகேந்திரன் எம்எல்ஏவாக இருக்கிறாரு. அவரை பொறுத்த வரைக்கும் மக்களின் கோரிக்கைகளை அவர் நிறைவேற்றிட்டார். ஒரு ஹாஸ்பிட்டலை கொண்டு வந்துட்டார் திருநெல்வேலியில்.
ஆனால் அவரால் ஹாஸ்பிட்டல் கொண்டு வந்தார். ஆனால் உள்ளே உள்ள அது உள்ளுக்குள்ள ஃபெசிலிட்டிஸ், மக்களுக்கான ஃபெசிலிட்டிஸை வந்து இந்த அரசாங்கம், தமிழக அரசாங்கம் தான் பண்ணணும். நம்ம தமிழக அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் எஜுகேஷனில், கல்வியில் ஃபஸ்ட்டுங்கிறாங்க, மருத்துவத்தில் ஃபஸ்ட்டுக்காங்க, எது எடுத்தாலும் ஃபஸ்ட்டுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த அளவுக்கு மக்களுக்கு பிரயோஜனம் இந்த ஹாஸ்பிட்டல் வந்து படுதான்னு சொன்னால் இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். அதுக்கு காரணம் என்னன்னா, இப்போ முன்னாடி நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த ரோடு ஒரு ஆம்புலன்ஸ் வந்தால் கூட அந்த ரோடு சரியில்லை. அது போக பக்கத்தில் நிறைய ஊர் இருக்குது. நீங்களே இப்போ சொன்னீங்க, போயிட்டு இதில் நிறைய ஊர்கள் இருக்குது. அதுக்கப்புறம் உள்ளே வந்து இப்போ படித்து முடித்த மாணவர்கள் வந்து மெடிக்கல் படிச்சுட்டு இருக்கிறாங்க. இப்போ ஹாஸ்பிட்டலில் வந்து என்ன பற்றாக்குறைனா மருத்துவர்கள் பற்றாக்குறை இருக்குது. அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ ஒரு ஆம்புலன்ஸ் வெளியில இருந்து இப்போ பேட்டையில இருந்தோ இங்கேருந்தோ வந்துன்னா இங்கே இருந்து என்ன பண்ணுறாங்கன்னா திரும்பவும் அங்கே தான் கொண்டு போகிறாங்க. எங்கே பாளையங்கோட்டை ஹாஸ்பிட்டல் தான் கொண்டு போகிறாங்க. அப்போ இவ்வளோ பெரிய பில்டிங் இவ்வளோ செலவு பண்ணி இத்தனை கோடி கட்டி என்ன பிரயோஜனம்? எந்த பிரயோஜனமும் கிடையாது. இப்போ எங்களுடைய பொதுமக்களின் கோரிக்கை என்னவென்றால், முதல்ல வந்து மருத்துவர்கள், செவிலியர்கள் எல்லாமே அரேஞ்ச் பண்ணி கொடுக்கணும். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி கூட ஒரு அண்ணாச்சி வந்து என்ன சொல்லிட்டு போகிறாருன்னா, உள்ள மிஷின் ரிப்பேர் ஆகிட்டு டெக்னீஷியன் அது ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. இப்படி நிறைய குறைகள் இருக்குது, அது கூட சரி பண்ணிடலாம். ஆனால் மருத்துவர்களை வந்து இனி வரக்கூடிய காலங்களில் தமிழக அரசாங்கம் வந்து மருத்துவர்களை நிறைய படுத்தணும். படித்து படித்து எத்தனையோ டேலண்டான மருத்துவர்கள் இருக்காங்க, அவங்கள வந்து பணி நியமனம் செய்யணும்னு நம்ம தமிழக அரசாங்கத்தை கோரிக்கை வச்சுக்கிறேன். நன்றி சார். ஓகே.
பொதுமக்கள் கூறிய கருத்தை கேட்க முடிந்தது. தமிழ் ஜனம் செய்திகளுக்காக நெல்லையிலிருந்து ஒளிப்பதிவாளர் ராமனுடன் செய்தியாளர் சரவணன்.